நம்ம ரேவதி ஒரு குழப்பத்தோடையே எஸ்எஸ்கேவோட ஆஃபீஸில் சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது இந்த எஸ்எஸ்கே எங்கே கொண்டு போய் நாகுவை ஒளிச்சு வச்சிருப்பான் அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிக்கிட்டு அப்படி இருக்கும்போது இங்கே அந்த ஆஃபீஸ்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது பீரோக்குள்ளேருந்து ஒரு சத்தம், பீரோ ஆடுது, என்னடா அது உள்ள பேயி பூந்துருக்குமா அப்படின்ற மாதிரி நினச்சி கடைசியில் வந்து போய்னா அந்த பீரோவை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிய வருது உள்ள நாகு இருக்கான்னு சொல்லிட்டு. உடனே அதை பார்த்துட்டு பயங்கர அதிர்ச்சி மட்டும் இல்லாமல், நாகு நீ இங்கே என்ன பண்ணுற, நீ எப்படி இங்கே இருக்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது தான் இந்த எஸ்எஸ்கேவும் அந்த இடத்துல மாஸ் என்ட்ரி கொடுக்க ஆரம்பிச்சிடறான். ஏய் யார் நீ, எதுக்காக வந்து போயினா இப்போ அந்த டோரை திறந்த அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எஸ்எஸ்கே வந்து போயினா கேள்வி கேட்க கடைசியில் இப்போது நாகுவை தப்பிச்சு போக வைக்கிறதுக்கு நம்ம ரேவதிக்கு வேறு வழி தெரியல. அதாவது இத்தனை நாளாக இந்த ஆஃபீஸ்க்குள்ளே வந்து போயினா வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, யாருன்னே தெரியாத ஒரு படிக்கும். அப்படி இருக்கும்போது இப்போது தன்னோட முகத்தை காட்டுறது மட்டும் இல்லாமல் கத்தி எடுத்து இந்த எஸ்எஸ்கேவோட கழுத்தில் வச்சுக்கிட்டு நாகு முதல்ல இங்கேருந்து தப்பிச்சு போ, இலக்கியா உனக்காக அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எங்கேருந்து நாகோ வந்து போயினா தப்பிக்க வர்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.